ஹாய் மாரி. இனி இரு வணக்கமுங்கோ. வணக்கமுங்கோ. டேடி எங் ஓ எஸ்கே எங்கப்பா போனீங்க இவ்வளோ நாள்? இப்போ சுமார் நாலஞ்சு மாசமா ஆள்ல காணோம். குழந்த பிறந்ததுன்னு சொன்னீங்க, அதோட போனீங்க, ஆளையே காணோம். தளபதி எப்படி இருக்கீங்க? Welcome. நல்லா இருக்கீங்களா? நீங்க திருப்பதி அ, கோவிந்தா கோவிந்தா. இல்லம்மா, நான் தான் சொன்னேனே சென்னைன்னு சொல்லி. அக்கா ஸ்பேனர் யாருப்பா அது? மகேஷ் ஹாய் கணேஷ். ஆமா, இங்க ஒரு எஸ்கே வந்திருக்காருமா. ஃபைன், நானும் நல்லா இருக்கேன் எஸ்கே. ஹாய் நிதிஷ். எங்க போனீங்க? எஸ்கேன்னா யாருக்கா? இங்க ஒருத்தர் வந்திருக்காருப்பா எஸ்கேன்னு, அவரை சொன்னேன்ப்பா. என்ன நீ போய் சாவு. கவிதாவா? அரகுற போய் சாவு போ. எங்க ஒன்னானது தும்ப பூவில் தூக்கு போட்டு சாவு, இல்லை ஏதாவது பண்ணு. எங்களுக்கு என்ன வந்தது? ஏ புறம்போக்கு சேனல் வச்சிருக்க நாயே, அங்க வச்சுட்டு இங்க வந்து கமெண்ட் போறவங்களா வெக்கமா இல்ல? புறம்போக்கு.
எந்த சேனல் அது?
அது என்னது இது வர டிஓடி அதுக்குள்ள இது வச்சுட்டாங்க, டைம் அவுட் கொடுத்தாச்சு. நீங்க தான் ஒர்க்கு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் நான் லைவ் வந்து ஒரு மாசம் மேல ஆகுது எஸ்கே.
இந்த சேனல் சேனல் வச்சிருக்கிறவன் தான் கெட்ட எண்ணம் புடிச்சுன்னு அலையிறானுங்க.
அப்படியா? சரண்யா நேம் எஸ்கேவா? ஓ ஓ
ஏன் இப்படி இருக்காங்களோ தெரியல. ஃபேக் ஐடியில வந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க.
போய மாட்டானுங்க. முதுமலை காட்டுல எடுத்துன்னு போய் தள்ளி விட்டணுமா டேடிமா?
அவன் சேனல் ஊ
இல்ல இல்ல, முதுமலை காட்டுல முதல்ல எங்க கூட எடுத்துன்னு போய் தள்ளிடணுமா இவனுங்களெல்லாம்?
அதான் அவன் சேனல் ஊட்டியில இருக்கான். இங்க வந்து கமெண்ட் போட்டுன்னு இருக்கிறது. பேடா.
அடிவயிறு எரியுது இல்ல?
ம். போய் கடல்ல உழுந்து சாவுங்கடா போங்கடா.
அத சொல்லு.
உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் ரெடியா இருக்கு கடல்.
ஹாய். ஆ சாகல கொடுங்க சாகல. உங்க பேரு என்னங்கோ? என்னோட பேர் சுமி. ஏ போடா ஃபேக் ஐடி கேவி இதா. ஏன்டா பேரை வச்சுன்னு வாடா போடா. கவிதாடா அது போடா. வீத்தா காத்தானீங்கன்னு மூஞ்ச பாரு. ஃபேக் ஐடி நாயே. சாரி வியூஸா. ஹாய். பாப்பாலாம் வளர்ந்துட்டாங்க எஸ்கே. பயங்கர சேட்டை இப்போ. இப்போ ஓரளவுக்கு தூங்குறாங்க. இப்போ முழிச்சிருக்கா ஒருத்தி.
ஹாய்ப்பா, சாரி வியூஸ். சாரி அக்கா தமிழண்டா. எதுக்குப்பா அடுத்து ஏதோ பேட் கமெண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கியாப்பா? மரியாதையா சாரி கேட்டுன்னு வர. ஆமா ஆமா. ஹாய். ஃபேக் ஐடிலாம் சொன்னா நான்லாம் நம்பணுமா? போடா டேய் போடா. நான் என் ஃபேக் ஐடி கமநாட்டி போடா டேய் போடா. போடா ஃபேக் ஐடி கமநாட்டி, நீ என்ன வேணா சொல்லிட்டு போ. நீ ஒரு ஃபேக்கு. என் கலாட்டா கஸ்மாலம் போய் எஸ். ஏன்டா என் வாயை வாடகைக்கு வரேங்கிறீங்க? பன்னாடகைக்கு பிறந்தவங்களா? தேவையில்லாம என் வாயை வாடகைக்கு வாங்காதீங்க. ம்.
பப்பி பத்தியா?
ஆமா.
வெங்காயம் தோல் கிடக்குது.
ம்.
அது இதுன்னு நினச்சிக்கின்னு போய்
இல்ல பால் நினச்சிக்கிச்சா?
அந்த கலர்ல தானே இருக்கு வெங்காயம் தோல்.
ம். குட்டி பொண்ணு. என்னாச்சு தம்பி? ஒர்க் போல போயிட்டு வந்தாச்சு எஸ்கே. நீங்களாப்பா சொல்றீங்க தமிழண்டா, நம்ப முடியலையாப்பா என்னால. அடுத்து ரெடியா ஏதாவது வச்சிருப்பீங்க போல இருக்கே. முகிலன் உங்க அம்மாவை அனுப்புடா, என் வீட்டுக்காரர் கேட்டாரு. அனுப்பி விட்றா. லைவ்லயே நிறைய அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, அனுப்பிவிடு அப்படியே. ஐம்பது ரூபா கொடுத்தா போதாது, அனுப்பிவிடு. வெக்கங்கட்ட நாய்ங்களா. டேடி இருந்திருக்க மாட்டாங்க எஸ்கே அப்போ. வாய்மா. நானும் பிஸி தான். Okay, good night Saranya, good night Rama.